வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா, என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா, என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா, என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தாரோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோம்னா என்ட்ரன்ஸில் கேட்டு, வீட்டு மனை சுற்றியும் காம்பவுண்ட் வால், 33 அடி அகல தார் சாலை, தார் சாலையோட ரெண்டு பக்கம் காங்கிரீட் ட்ரைனேஜ், அனைத்து தெருக்களுக்கும் மின்கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு அப்படின்னு அனைத்து வசதிகளோட உங்களுக்கு 30 வருடங்களுக்கான லீகல் டாக்குமெண்ட்டையும் நம்ம கொடுத்துட்றோங்க. அருமையான சொத்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல சொத்தை வாங்கி வைக்கணும், அவங்க எதிர்காலத்தில் அவங்க வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சொத்தை வாங்கி போடுங்க. அயோத்தியாபட்டினம் அரூர் தேசிய நெடுஞ்சாலை வந்து தருமபுரி பள்ளிப்பட்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நான்கு வழிச்சாலையாக மாற்றிட்டாங்க. இப்போ வந்து நான்கு வழிச்சாலையாக மாற்றுறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துடுச்சு. இந்த ரோடு மட்டும் நான்கு வழிச்சாலையாக மாறிச்சு அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ஒவ்வொரு ரூபாயும் 2 மடங்கு விலை உயருங்க. உடனடியாக விலையை கேட்டு தெரிஞ்சுட்டு கமிஷன் இல்லாமல் நேரடியாக நம்மகிட்ட பிளாட்டை புக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். சேலம் புதிய பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சேலம் டு அரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அயோத்தியாப்பட்டினத்துலேருந்து 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ARRS CBSE ஸ்கூலுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் ஹைவே டச்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை பிரம்மாண்டமான முறையில் வடிவமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவு DTCP மற்றும் ரேரா அப்ரூவல் பெற்ற வீட்டுமனை பிரிவுங்க. உங்களுக்கு வங்கி கடன் வேணும் அப்படின்னாலுமே 70% மார்க்கெட் வேல்யூலேருந்து நம்மளே வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா நம்மளே வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த வீட்டு மனையில் நம்ம எண்ணற்ற வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம். அது என்னென்னு பார்த்தோன்னா